வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ஆந்திர அரசியலில் ஒரு பெரிய பரபரப்புனே சொல்லலாம். ஏன்னா தேர்தல் அறிக்கை வந்து ஜெகன்மோகன் வெளியிடும் போது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நம்மளே செய்தி போட்டோம் எதனால் அப்படின்ட்டு. தொடர்ந்து நிறைய பேர் சொல்லும்போது இல்லை இல்லை ஜெகன் வந்து வரமாட்டார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இல்லைங்க ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக நேற்று பெரிய எதிர்பார்ப்புக்கிடையே நாயுடுவும் நம்ம பவன் கல்யாண் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஜேபி மூணு பேரும் சேர்ந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. மகளிருக்கு இலவச பயணம், நிறைய விஷயங்கள். அதில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, தேர்தல் அறிக்கையை சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தரை கூப்பிடணும்ல பிஜேபி, அவரை கூப்பிட்டா வாங்க மாட்டார். இந்த வீடியோவை இப்போ ஜெகன் ஆட்கள் ஃபுல்லாக பரப்புறாங்க. என்ன சொல்கிறாங்க, ஐயா பாருங்க ஐயா, நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்தோம், உங்கள் வீட்டில் சாதாரண மக்கள்கிட்ட குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து ஜெகனால், அதாவது இந்த இப்போ இருக்கக்கூடிய அரசால் பயன்பெறுறீங்க. ஆனால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே பிஜேபி, ஜனசேனா, சந்திரபாபு நாயுடு மூணு பேரும் விட்ட தேர்தல் அறிக்கையை நாங்கள் அடித்தே ஒவ்வொரு வீட்டுக்காக கொடுத்துட்றோம். அந்த அறிக்கையில் சொன்னதெல்லாம் அந்த அஞ்சு ஆண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றினாரா? அதை ஜனசேனா கேட்டுச்சா, பிஜேபி கேட்டுச்சா? பிஜேபி தான் ஆட்சியில் வேறு இருந்தது, ரைட். பிஜேபிகிட்டேருந்து எந்த ஆந்திராவுக்கு வந்து தனி அந்தஸ்து வேணும், சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்தார் நம்ம நாயுடு. இப்போ எதுக்கு போய் சேர்ந்தார்? ஏதாவது அந்தஸ்து கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்விகளை முன்வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஏன் அவர் வாங்க மறுத்தார் ஒன்று. இன்னொன்று, பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய புரந்தேஸ்வரி அவங்க அந்த அந்த மீட்டிங்கில் கலந்துக்கல, ஏன்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடு அவர்கள் வந்து மத்தியில் வந்து பிஜேபி வரும், பிஜேபி வந்தால் நாங்கள் நிறைய காசு வாங்கி இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் சொன்னது இன்னும் வாத பொருள். நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க, நிதிநிலை அறிக்கை மோசமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நாயுடு என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஆட்சி சரியில்லை, அது சரியில்லை, நிதிநிலை மோசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் சொல்கிற மாதிரி எதிர்கட்சிகள் நிதிநிலையே மோசமாக இருக்கும்போது எப்படி நீங்கள் பஸ் பயணத்திலிருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது மத்தியில் பிஜேபி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. மத்தியில் பிஜேபி வர மாதிரி இருந்தால் அந்த பிஜேபியை உங்கள் தேர்தல் அறிக்கையை ஏற்றுக்கலைன்னா அவங்க எப்படி பண்ணுவாங்க? இந்த வாதம் லாஜிக்கலாக இருக்கும். இன்னொன்று, இதை வந்து எடுத்துகிட்டு போகிற விதம் இருக்குல்ல ஜெகன், நேற்று இதை நடந்தது இன்னையிலேருந்து நம்ம காலைல நம்ம நண்பர்கிட்ட கேட்டோம், இன்னிலேருந்தே அதான் சார் விஷயம். ஏன்னா எல்லா வீட்டுக்கு வீட்டுக்காக போய் பாருங்கள், தேர்தல் அறிக்கை பாருங்கள், நேற்று இந்த மாதிரி சம்ப நேற்று நடந்தது நேற்று நடந்தது, இவங்க மூணு பேரும் ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லும்போது திருப்பதியில் கேட்டால், திருப்பதியில் இப்போவே அங்கே இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவருக்கு காலையிலேருந்தே வேலை செய்ய முடியும். ஏற்கனவே சண்டை, இப்போ இன்னும் சண்டை. பிஜேபி நிற்கக்கூடிய ஆறு தொகுதியில் முதல்லயே வேலை செய்யாமல் இருந்தாங்க, அப்புறம் பேசி கீசி வேலை செஞ்சாங்க. இப்போ மு முற்றிலும் வேலை நிறுத்தம். அதாவது என்னென்னா, நாயுடு கட்சியும் ஜனசேனா, நாயுடுவாவது போகிறார் போல ஜனசேனா கட்சி போகிறதே இல்லையா.
ஒட்டுமொத்தமாக என்ன அவங்க இப்போ மக்கள்கிட்ட, சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க ஜெகன் வந்தால் மேலே எப்படி பிஜேபிக்கு தாங்க ஆதரவு தெரிவிக்க போகிறாரு, அதனால் பிஜேபிக்காரங்க வேணும்னே சதி பண்ணி நாயுடுவை க இது பண்ணிட்டாங்க, நம்ப வச்சு நாயுடுவை கழுத்தறுத்து விட்டாங்க அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஆனால் நான் எல்லாருக்கும் விவரம் முடிஞ்சவங்களுக்கு தெரியும், மேலே எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில் தான் நாயுடு போ இவர் ஜெகன் போக போகிறார். என்ன காங்கிரஸ் வந்தால் போகாமல் இருக்க போகிறார் இவர்? எல்லாரும் நவீன் பட்நாயக் என்ன பிஜேபிட்டு எழுதியாக கொடுத்துருக்காங்க, அவரு ஒரு கணக்கு போடுறாரு. இதில் ஸ்மார்ட்டாக கேம் விளையாடுறது யாருன்னா ஜெகன்னு போடுறாங்க. ஏன்னா பிஜேபியை ரொம்ப திட்டுறதில்லை, பிஜேபியும் ஜெகனை ரொம்ப திட்டுறதில்லை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பிஜேபி அரசாங்கம் ரொம்ப மோசம், இங்கே எடப்பாடி மாதிரி மோடி அரசாங்கம் மோசம்னு ஜெகன் எந்த இடத்துலையுமே சொல்ல மாட்டார். இதுவரை சொல்கிறதில்ல. அவர் சொல்கிறது அட்டாக் பண்ணுறது ஒன்று. ஏங்க மத்தியில் தேர்தல் நடக்குது, மாநிலத்தில் ரைட். அவர் இன்னொன்று ஜெகனுக்கு ஒரு வசதி என்னன்னா ஸ்டேட்லேயும் எலெக்ஷன் நடக்குது. அதனால என்ன பண்ணுறாரு, நாயுடுடைய அறிக்கையை பாருங்கன்னு ஒரே விஷயத்தில் முடிச்சிடுறாரு. ரொம்ப சிம்பிளாக. அதான் நான் சொன்னேன், எப்பயுமே அரசியலை குழப்பமாக இருக்கக்கூடாது. முதல் நாள் வந்து மோடி இப்போ பேசுகிறாருல, முதல் நாள் ஒன்று, அடுத்த நாள் முஸ்லீம் முஸ்லீம், ஒரே பாயிண்ட். நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறத பண்ணுவோம்பா, முடிஞ்சது கதை. இவர் வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னும் குறிப்பாக ஷர்மிளா அவர்கள் இப்போ யாரு யாருக்கு பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவர்கள் பிரிக்கக்கூடிய ஓட்டு நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஜெகனுடைய ஓட்டு, அரசாங்கத்தோட எதிர்ப்பு ஓட்டு தானே அவங்க பிரிப்பாங்க. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இல்லை இல்லை அவர் வந்து ரெட்டியோடைய ஓட்டு பிரிப்பாங்க, காங்கிரஸில் முன்னாள் காங்கிரஸ்காரங்க தான் நிறைய பேர் இப்போ ஜெகன் கட்சியில் இருக்காங்க, அவங்களுடைய ஓட்டை பிரிப்பாங்க. நம்ம அது நம்பலை. ஏன்னா முன்னாள் காங்கிரஸ்காரர்கள் எல்லாத்துக்குமே பிஜேபி வரக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷர்மிளாவுக்கு ஓட்டு போகிறதோட ஜெகன்கிட்ட ஓட்டு போனால் மெட்டீரியல் ஆகணும்னு அவங்க நினைப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு கடப்பாலேயே கேட்டோம், கடப்பால கூட ஷர்மிளா அவ்வளோ ஈஸியாலும் ஜெயிக்க முடியாதுங்க, ரொம்ப ஆதிக்கம். ராயச ராயலசீமா ஃபுல்லாக ஜெகன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ ஜெகன் ஒரு அருமையான விளையாட்டை விளையாடுறாரு. நம்மை பொறுத்தவரையில் ஆட்சி மாற்றம் இருக்கணுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஆனாலும் இன்னைக்கு வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு நாயுடு அவர்கள் மாட்டிட்டார். இதுக்கு வந்து எப்படி பிளேம் பண்ண போறாருன்னு தெரியல. உங்க கூட்டணி கட்சியே பரலங்கிற வாதம் வெளியில வைக்கும் போது இதை எப்படி அவர் எதிர்கொள்ள போறார் வரக்கூடிய, ஏன்னா இனிமேல் தேர்தல் பிரச்சாரம் பிரஸ் மீட் எல்லாத்துலையும் கேட்பாங்களே, ஏன் அவர் வாங்கலை, ஏன் அவர் அவரும் இப்போ என்னன்னா பிஜேபியோட ஸ்டாண்ட் ரொம்ப கிளியர். அவங்க ஏற்கனவே இலவசம்லாம் ஒத்து வராது. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, வெறும் ஆறு சீட்டு கொடுத்துட்டு ஆறு சீட்லையும் சரியாக வேலை செய்யலை, அடுத்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கோம் ஸ்டேட்டில், இப்போ தேவையில்லாமல் நாயுடுக்கு ரொம்ப முட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் என்ன நடக்கும், பிஜேபி மேலே வந்ததுன்னா அது நாயுடுவோ ஜெகனோ இருந்தாலும் ஆதரவு தெரிவிப்பார். பிஜேபிக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லைங்க. அங்கெல்லாம் நவீன் பட்நாயக் மாதிரி தான், யார் வந்தாலும் ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் லாயலாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் புரியுதா? மேலே வந்து இந்தியா கூட்டணி வந்தால் ஜெகன் இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு, ஏன்னா அடம் பிடிச்சிட்டா போக போகிறாரு, அதனால தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அமைதியாக இருப்போம், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் ஜெகனை பகைச்சிக்கணும் அப்படின்னு டெல்லி மேலிடம் நினைக்குது. ஜெகன் நினைக்கிறார், எதுக்கு நம்ம டெல்லியை பகைச்சிக்கணும், இந்தியா கூட்டணியை பகைச்சிக்கணும், ரெண்டையுமே பகைச்சிக்க வேணாம், நம்ம நம்ம போட்டி நாயுடு தான். ஆனால் நாயுடுக்கு என்ன தர்ம சங்கடம்னா பிஜேபியை இழுத்துட்டு வர வேண்டிய கட்டாயம் அது, அதாவது மொத்தமாக முடிஞ்சு அந்த மாதிரி. இப்போ வந்து என்னன்னா ஜனசேனாவில் இருக்கவங்க தான் காரணம் நான் அப்படின்னு நாயுடு கட்சியில் முக்கியமானவங்க சொல்கிறாங்க. தேவையில்லாமல் நான் செலவு பண்ணியிருப்போம். இவர் பவன் கல்யாண் தான் பம்படியாக போய் பிஜேபியை கூப்பிட்டு வந்தார். உள்ள பிஜேபியை கூப்பிட்டு வரலன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் அது. அதாவது நாயுடு அவர்கள் வெளியில் வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக, அவங்க பையன் லோகேஷ் மேலே இருக்க கேஸ் வித்ரா பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு ஒன்று பிரிச்சு பிரிஞ்சிருந்த குடும்பம், அதாவது என்டிஆரோட பொண்ணு புரந்தேஸ்வரி, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க பாருங்க. ஒரு குடும்பம், இதை குடும்பம்னு சொல்ல முடியாது. இப்போ பிஜேபி அங்கே போய் குடும்பம்னே சொல்ல முடியாது. ஏன்னா நாயுடு குடும்பம் எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய மோடி அங்கே அமைதியாக தான் இருக்க வேண்டியதானே. இந்த பக்கமும் குடும்பம், இந்த பக்கமும் குடும்பம், என்ன பண்ணுறது? இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் ஜாதி அரசியல் வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த காப்பு இன மக்களே இன்னைக்கு வந்து இவருக்கு நவ நம்ம சிரஞ்சீவி தம்பி அவருக்கு ஓட்டு போடுவாங்களே தவிர அவர் வந்து கூட்டணி வச்சதுனால நாயுடுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது ஒரு பெரிய பவர் பாலிடிக்ஸ் நடந்தது. அதனால் காப்பு இன மக்களின் வாக்கு இன்னைக்கு ஜெகன் பக்கம்தான் பெரும்பாலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த விதத்தில் இன்னைக்கு கவர்மெண்ட் மிஷினரி ஆகட்டும், பணம் ஆகட்டும், ஏகப்பட்ட விஷயத்தை இறக்கிட்டாரு. அதனால கிளீன் அண்டு ஐபேக் நிறுவனம் பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பண்ணுறதுனால வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார். நிறைய தடுமாற்றம் இருக்குது நாயுடு விஷயத்தில். உண்மையிலேயே இந்த தேர்தல் ரொம்ப டஃப்பான தேர்தல். ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய இடத்துல தான் நாயுடு முதல்ல இருந்தார். அவருடைய தவறான நடவடிக்கை பிஜேபியை வச்சது மிகப்பெரிய தவறு. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜெருசலேம் போகிற கிறிஸ்துவர்களுக்கு மானியம் கொடுக்குறோன்னு சொன்னது, இஸ்லாமியர்கள் வந்து புனித பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுது பிஜேபிக்கு பிடிக்காத ஒரு கொள்கை. அதை வந்து நாயுடு சொல்லிட்டாரு. அதனால் இன்னைக்கு பண்ணால் எப்படி இஸ்லாமியரும் கிறிஸ்துவரும் ஓட்டு போடுவாங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஏற்கனவே நாயுடுக்கு போடல, பிஜேபி இருந்தனால போடாமல் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ பிரச்சார வலிமை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழுத்தமாகவும் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு, இன்னும் அவரோட சாட்சி டிவி வேற, நாயுடு இவர் தான், நம்ம ரெட்டி தான், ஜெகன்மோகன் தான் பத்திரிக்கை இருக்குது. இவங்க கிட்ட பணபலம் இருந்தாலும் இங்கே வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இங்கே அப்படி இல்லை, சிங்கிள் மேனாக இருந்தாலும் பணபலம், பின்னாடி ஐபேக் நிறுவனத்தில் உள்ள ஆட்கள் வேலை செய்யறது, ஒவ்வொரு தொகுதியிலையும் மைக்ரோ லெவலில் அன்னைக்கு ஆளை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதியோர் உதவி தொகைங்கிறது அங்கே வீட்டுக்கே வரும், அதுக்கே ஒரு ஆளை சம்பளம் போட்டு வேலைக்கு வச்சிருக்காரு கவர்மெண்ட்ல. இப்படி பல விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மாதிரி நம்ம வந்து விவோ பார்க்கணும், அங்கெல்லாம் போய் நிற்க வேலை, அதுக்கும் ஆள் வச்சிருக்காரு. இப்படி தன்னுடைய ஆட்சியில் இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதோட இன்னைக்கு வந்து ஜெகன் வராரு. இன்னும் குறிப்பாக நான் அவங்க வந்தால் நான் பண்ணுவேன், இவங்க வந்தால் நான் பண்ணுவேன்னு சொல்லலை. ஆனால் நாயுடு அவர்கள் மேலே பிஜேபி வந்தால் நான் செய்வேன் அப்படிங்கும்போது சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லையும் எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு பிரச்சனை என்னன்னா, சென்ட்ரலில் இருக்கக்கூடிய நிலைமை வந்து இன்னைக்கு மேலே பிஜேபி வரணும் வரணும் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கல. அப்படிங்கும்போது இவர் ஒழுங்காக பிஜேபியை கழட்டி விட்டுருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் நாயுடு. தேவையில்லாமல் பிஜேபி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் பண்ணி இன்னைக்கு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா, எது எப்படி இருந்த போதும் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்க தொகுதிகளை பார்க்கும்போது எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம்தான், நாயுடு ஓட்டு சந்திரபாபு நாயுடுக்கு விழுவிட்டுங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அதிகபட்சமாக இருக்கக்கூடிய காப்பு இன மக்களின் வாக்கு கண்டிப்பாக இவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. ஜனசேனா வேக வேகமாக முயற்சித்தாலும் அவர், அதாவது நம்ம இவர் நிற்கக்கூடிய தொகுதியை பவன் கல்யாண் நிற்கக்கூடிய தொகுதியிலே தெலுங்கு தேசம் வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம நிறையா பார்த்தோம், அந்த அடித்து உடைக்கிறதெல்லாம் பார்த்தோம். என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சில மும்முனை போட்டி, ஷர்மிளா வந்து செலவு பண்ணுற ஒவ்வொரு காசும் அது வந்து நாயுடு அவர்களுக்கு வந்து இழப்பு. ஏன்னா அவங்க வந்து வாங்குற ஓட்டெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு எதிரான ஓட்டு. இப்படி நம்மை பொறுத்தவரை பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ இருக்க நிலைமை பிரகாரம் கொஞ்சம் ஒரு அப்பர் ஒரு ஸ்டெப் அதிகமாக இன்னைக்கு ஜெகன் இருக்காருங்கிறதுல மறுக்க முடியல. ஒருவேளை பெரிய மாற்றங்கள் நடந்தால் ஒழிய, ஏன்னா கடைசி நேரத்தில் பட்டுவாடா கிட்டுவாடாலாம் இதை இவரும் பண்ணுவார், நாயுடு பண்ணுவாங்க. நாயுடு ஹெவியாக பண்ணுறாராம், அவர் அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மாற்று கருத்தில் இறங்கி தான் பண்ணுறாங்க. என்னென்னா இந்த மாதிரி அனைத்து வாங்காதெல்லாம் பெரியது, மக்கள்கிட்டலாம் இது எப்படி போய் எடுபடும். ஆனால் என்ன இவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, பஸ் பயணம் இலவசம்ட்டு. ஆனால் என்னென்னா நெட்வொர்க் அதிகமாக இருக்கிறதுனால, ஜெகனுடைய நெட்வொர்க் அதிகமாக இருக்கிறதுனால அது சாதாரண மக்களையும் போய் பாருங்க, இவங்க மூணு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நாயுடு சொல்கிறதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு பிஜேபி சொல்லிடுச்சுங்கிறத வெகுவாக போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு ஜெகன் ஆட்கள் தயாராக இருக்காங்க. இது பெரிய அளவுக்கு பாதகத்தில் தான் முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.